உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மக்களுக்கு அன்னதானம் இன்று வழங்கப்பட்டது தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர் விஜய் இவர் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார் இக்கட்சி சார்பில் உறுப்பினர் சேர்க்கை தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் இந்திய தேர்தல் ஆணையர் சமீபத்தில் இக்கட்சியின் நிர்வாகிகள் பெயரை வெளியிட்டது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வரும் நிலையில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறது சமீபத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் விதமாக வழக்கறிஞர்களை நியமிக்க விஜய் திட்டமிட்டு அதன்படி காவல் நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்களுக்கு தமிழக கழகம் சார்பில் வழக்கறிஞர் சட்ட உதவிகளை வழங்குவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் விஜயின் தமிழக கழகம் அன்னதானம் வழங்கி வருகிறது இதுகுறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள் வணக்கம் வணக்கம் என் பேர் நான் கோவை தெற்கு மாவட்ட வெற்றி கழக தலைவராக இருக்கிறேன் இன்னைக்கு வந்து எங்க தளபதியோட அறிவுறுத்தலோட படி மாநில பொதுச் செயலாளர்களோட ஆலோசனையின்படி இந்த உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு இன்று உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒருவேளை மதிய உணவு கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது நாங்கள் சென்ற ஆண்டும் இதே மாதிரி தான் எல்லா மக்களுக்கும் இதே பட்டினிதான் தனிக்கு சமப்பந்தி விருந்து போட்டு கிட்டத்தட்ட சுமார் ஒரு மூணாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இந்த வருஷம் ஒரு சிறப்பான விசேஷம் என்னென்னா எங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு அதிகமான மாதிரி நாங்களே உணர்கிறோம் ஏன்னா நாங்கள் அப்போ வந்து வெறும் மக்கள் இயக்கமாக இருந்தோம் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் நாங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு படி கூடுதலாக பொறுப்பு வந்த மாதிரி நாங்கள் உணர்கிறோம் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர்ன்ற இந்த சுந்தராபுரம் பகுதியில் தக்காளி மார்க்கெட்டுங்கிற இடத்துல வந்து கோவை தெற்கு மாவட்ட அணி தலைமை சார்பாக நான் அந்த அவர்களோட தலைமையில் இதுக்கு இங்கே வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுத்தோம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் உழவர் சந்தை இங்கே இருக்குது இங்கே வந்து விவசாயிகள் நிறைய பேர் வந்து எங்களோட உணவு வாங்கி எங்களை வாழ்த்திட்டு போனாங்க அதே மாதிரி கடையில் இருக்க வியாபாரிகள் வந்து எங்களை வாழ்த்துனாங்க அதுபோக பொதுமக்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து எங்களை வாழ்த்துனாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது மாதிரி வந்து எங்கள் தளபதி எப்போ சொன்னாலும் அதை நிச்சயமாக செய்வோம் இங்கே வந்த மக்களில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆயிரம் பேர்த்தில் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேராவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி தான் முதலமைச்சராக வருவார்னு சொல்லி மனசார எங்களை வாழ்த்திட்டு போனாங்க அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இனி வரும் காலங்களில் இதே மாதிரி சேவைகள் தொடர்ந்து செய்வோம் இன்றைக்கி கோவை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மதுக்கரை பகுதிகளையும் சரி கிணத்து கடவுளையும் சரி அது போக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி வால்பாறை சட்டமன்ற தொகுதியில குறைஞ்ச சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து உணவுகள் இருக்கிறோம் எங்கனால இந்த மாவட்டத்தில் இன்றைக்கி சுமார் ஒரு ஐம்பதாயிரம் பேத்துக்காவது உணவு கொடுத்தோங்கிற ஒரு சந்தோஷத்தோட திருப்தியோடு மன சுதோடு நாங்கள் போகிறோம் நன்றி வணக்கம் வளர்க்க தமிழக வெற்றி கழகம் தளபதி நாணயக்கிணுங்க உலக பட்டு பட்டுநிதி தினத்தை அனுசரிக்கும் வகையில் இன்று கோவை மா தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாவட்ட தலைவர் தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்கள் தலைமையில் இன்றைக்கி இந்திரா கோட்டத்தில் பொக்காரி மார்க்கட்டில் அன்னதானம் வழங்கிக்கிறோம் இந்த அநதானம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க ஆட்டோ ட்ரை அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துத்துறவு பணியாளர்கள் வாழ்க்கையர்கள் போலீஸ் போலீஸ் அந்த மூட்டத்துக்குறவங்க எல்லாருமே வந்து வாழ்த்துட்டு போகிறாங்க அந்த வாழ்க்கும் போது இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசை அதனால இன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா தெற்கு மாதத்து ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த அன்னதான திட்டத்தை பண்ண பண்ண போகிறோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழக வெற்றி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த அவர்களுக்கும் மாநில பொதுச்சாளர்களுக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்